மதுரைக்கு அருகிலுள்ள ஒரு சிறு நகரம். என் பெயர் கதிர். எங்கள் வீட்டில் அப்பா தான் சர்வாதிகாரி. அண்ணன் கணேஷ் அப்பாவுக்கு அடங்கிய பிள்ளை. அவர்களுக்கு பால் பண்ணை மற்றும் வினியோக தொழில். விடியற்காலையில் தொடங்கும் வேலை நள்ளிரவு 1 மணி வரை நீடிக்கும். அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் பயந்து வீட்டில் எப்போதும் ஒரு நிசப்தம் நிலவும். அண்ணனுக்கு திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிறது. அவர் மனைவி சுதா. நான் இப்போது தான் கல்லூரி படிப்பை முடித்து விட்டு வீட்டில் சும்மா இருக்கிறேன். அப்பா பல முறை கடைக்கு வரும்படி அழைத்தும் எனக்கு அந்த தொழிலில் விருப்பமில்லை என்பதால் நண்பர்களுடன் ஊர் சுற்றுவதிலேயே பொழுதை கழிப்பேன். அப்பாவும் அண்ணனும் கடைக்கு சென்றுவிட்டால் அதுவரை சிறைச்சாலை போல இருந்த வீடு சட்டென ஒரு நந்தவனமாக மாறும். சுதா அண்ணி தலைமுடி கற்றையை தளர்த்திவிட்டு சுதந்திரமாக திரிவார். என் தங்கை கவிதாவும் அண்ணியும் அமர்ந்து டிவி பார்ப்பார்கள். ஒரு நாள் நண்பர்களை பார்க்க சென்றபோது யாரும் வீட்டில் இல்லை. அதனால் சீக்கிரமே வீடு திரும்பினேன். வாசலில் அண்ணியும் அம்மாவும் துணி துவைத்துக் கொண்டிருந்தனர். என்னை பார்த்ததும் அண்ணி, கதிர், நல்ல வேளை வந்த. இந்த துணி வாளியை மொட்டை மாடிக்கு கொண்டு வா, காயப்போடலாம் என்றார். ஈரமான உடையில் அண்ணி முன்னால் செல்ல நான் பின்னால் வாளியை சுமந்து சென்றேன். மாடியில் அண்ணி துணிகளை தர நான் கொடியில் விரித்தேன். அப்போது ஒரு கருப்பு நிற உள்ளாடையை நான் கையில் எடுக்க சட்டென திரும்பிய அண்ணி அதை பிடுங்கிக் கொண்டார். என்ன பார்க்கிறாய்? வெட்கமே இல்லையா? போ கீழே போய் மீதி துணிகளை எடுத்து வா என அதட்டினார். நான் மீண்டும் கீழே சென்று அம்மா தந்த வாளியுடன் மாடிக்கு வந்தேன். அண்ணி சுவருக்கு பின்னால் நின்று கீழே இருக்கும் மைதானத்தை பார்த்து கொண்டிருந்தார். நான் மெல்ல அவர் பின்னால் சென்று எட்டி பார்த்தேன். அங்கே ஒரு கழுதை மேய்ந்து கொண்டிருந்தது. அதை தான் அவர் பார்த்து கொண்டிருந்தார். திடீரென திரும்பிய அவர் என் அருகாமையை கண்டு பதறிப்போய், என்ன செய்கிறாய் கதிர்? இதையெல்லாம் உன் அண்ணனிடம் சொல்லட்டுமா என மிரட்டினார். நான் மன்னிப்பு கேட்டுவிட்டு தப்பினேன். ஆனாலும் அன்று முழுவதும் ஏதோ ஒரு குழப்பம் என் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. மாலையில் அண்ணன் போன் செய்தார். சுதாவின் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அவளை அவசரமா அவள் ஊரான சேலத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். எனக்கு வேலை இருக்கிறது. நீ அவளை அழைத்து கொண்டு போ என்றார். ஏசி ஸ்லிப்பர் கோச்சில் 2 பெர்த்துகள் முன்பதிவு செய்ய சொன்னார். நான் முன்பதிவு செய்துவிட்டு திரும்பியபோது வீட்டில் யாருமில்லை. தங்கை கவிதா மட்டும் இருந்தாள். நான் என் அறைக்கு சென்று சோர்வாக அமர்ந்து உடலில் தைலம் தேய்த்து மசாஜ் செய்து கொண்டிருந்தேன். கதவை சாத்த மறந்துவிட்டேன். சட்டென கதவு திறக்க அண்ணி சுதா அருகில் நின்றிருந்தார்.
டிக்கெட் உறுதியாகிவிட்டதா என கேட்டவர் என் கோலத்தை பார்த்துவிட்டு, இனிமேல் இப்படி தனியாக இருக்கும்போது கதவை தாழ்ப்பாள் போட பழகிக்கொள் என ஒரு விசித்திரமான பார்வையுடன் சொல்லிவிட்டு சென்றார். அன்று இரவு 1 மணி. மறுநாள் பயணம் என்பதால் துணிகளை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தேன். தாகம் எடுக்கவே தண்ணீர் குடிக்க கிச்சனுக்கு சென்றேன். அப்போது மொட்டை மாடிக்கு யாரோ ஏறும் சத்தம் கேட்டது. மெல்ல பின்னாடியே சென்றேன். இருட்டில் அண்ணி சுதா யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருந்தார். எல்லாம் ரெடி, நாளைக்கு வந்து விடுவேன் என அவர் பேசிய வார்த்தைகள் எனக்கு அதிர்ச்சியை தந்தன. கண்டிப்பான என் அண்ணனின் நிழலில் இருக்கும் அண்ணிக்கு இப்படி ஒரு ரகசியமா? நான் சட்டென கீழே இறங்கி வந்துவிட்டேன். சிறிது நேரத்தில் அவரும் கீழே வந்தார். என்னை அங்கே பார்த்ததும் பதறிப்போய் துணி காய்ந்து விட்டதா என பார்க்கச் சென்றேன் என பொய் சொன்னார். அவர் கண்களில் ஒருவித நடுக்கம் தெரிந்தது. மறுநாள் காலை நான் கிளம்பிக் கொண்டிருந்த போது தங்கை கவிதா ஓடி வந்தாள். அண்ணே, எனக்கும் உங்க கூட வரணும்னு ஆசைதான். ஆனா அப்பா விடமாட்டார். எனக்காக ஒரு உதவி செய்வீங்களா என கேட்டாள். அடுத்த சில மணி நேரங்களில் எல்லாம் மின்னல் வேகத்தில் நடந்தன. கவிதாவிற்கு புதிய மொபைல் வாங்கி கொடுத்தேன். அதை பார்த்ததும் அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அண்ணி சுதாவும் தன் பைகளை தயார் செய்து வைத்திருந்தார். அண்ணன் கணேஷ் வண்டியில் எங்களை ரயில் நிலையத்திற்கு அழைத்து சென்றார். கதிர், அண்ணியை ஜாக்கிரதையாக கூட்டிட்டு போ, வழியில் எங்கும் இறங்கி விடாதே என்று அண்ணன் அறிவுரை கூறிவிட்டு விடை பெற்றார். ரயில் நகரத் தொடங்கியது. ரயில் பெட்டியில் நாங்கள் இருவரும் மட்டுமே இருந்தோம். அண்ணி சுதா மெல்ல தன் மேலாடையை கழற்றி வைத்துவிட்டு வசதியாக அமர்ந்தார். அண்ணி, நேற்றிரவு நீங்கள் யாரிடம் போனில் பேசினீர்கள் என்று நான் தயக்கத்துடன் கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே, எனக்கு தெரியும் கதிர், நீ அதை கேட்பாய் என்று. அது என் தோழி. திருமணத்திற்கு முன்பு நாங்கள் இப்படித்தான் மணிக்கணக்காக பேசிக்கொள்வோம். அவளுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவளுடைய ஏக்கங்களை தீர்க்கத்தான் நான் பேசினேன். வேறு எந்த தப்பான எண்ணமும் எனக்கு இல்லை என்றார். அவர் பேச பேச அவர் மீதான பயம் மறைந்து ஒருவித நெருக்கம் உருவாவதை உணர்ந்தேன். ரயிலின் குலுக்கலில் அவர் நிலை தடுமாறி என் மீது விழ, அந்த வினாடி எங்கள் இருவருக்குள்ளும் ஒரு புதிய பிணைப்பு உருவானது. நீ என் கொழுந்தன் மட்டுமல்ல, ஒரு நல்ல நண்பன் என்று அவர் என் கைகளை பற்றிக் கொண்டார். அடுத்த நாள் காலை சேலம் ரயில் நிலையத்தை அடைந்தோம். அங்கிருந்து வாடகை கார் பிடித்து அண்ணியின் வீட்டிற்கு சென்றோம். அது ஒரு பெரிய பண்ணை வீடு. அண்ணியின் தந்தை அந்த ஊரின் பெரிய செல்வந்தர். வீட்டிற்குள் நுழைந்ததும் அண்ணியின் அம்மா ஓடி வந்து மகளை கட்டி தழுவிக் கொண்டார். என்னை பார்த்ததும், கதிர் தம்பி எப்படி இருக்கீங்க என்று வாஞ்சையுடன் வரவேற்று என் நெற்றியில் முத்தமிட்டார்.
அண்ணியின் அம்மாவுக்கும் அண்ணிக்கும் இடையே பெரிய வயது வித்தியாசம் தெரியவில்லை. அவரும் அண்ணியைப் போலவே மிக அழகாக இருந்தார். முதலில் இருவரும் குளித்துவிட்டு வாருங்கள். பயணக் களைப்பு தீரட்டும். அதற்குள் நான் சாப்பாடு தயார் செய்கிறேன் என்றார் அவர் அம்மா. அண்ணியின் தந்தையை போய் பார்த்தோம். அவர் உடல்நிலை தேறி வந்தாலும் மகளைக் கண்டதும் அவர் முகம் மலர்ந்தது. சேலம் நகரில் அந்த பெரிய பண்ணை வீட்டில் அந்த பசுமையான சூழலில் அண்ணி சுதாவுடனான என் பயணம் ஒரு புதிய திசையை நோக்கி திரும்பப் போவதை நான் அப்போது உணரவில்லை. அண்ணியின் அம்மாவின் அந்த அதீத அன்பும் அண்ணி என்னிடம் காட்டிய அந்த ரகசிய பார்வையும் ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை உணர்த்தியது. குளித்து முடித்துவிட்டு வந்தபோது டைனிங் டேபிளில் சுட சுட சாப்பாடு தயாராக இருந்தது. அண்ணியின் அம்மா சாந்தி எங்களை அன்போடு அமர வைத்தார். அண்ணி சுதா தன் பிறந்த வீட்டுக்கு வந்த சந்தோஷத்தில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தார். கதிர், இங்கே பாரு, இதுதான் எங்க தோட்டம். அங்கதான் அந்த பெரிய கிணறு இருக்கு என்று அண்ணி ஜன்னல் வழியாக காட்டினார். சாப்பிடும்போது சாந்தி அம்மா என்னையே கவனித்துக் கொண்டிருந்தார். தம்பி, உங்க அண்ணன் கணேஷ் ரொம்ப கண்டிப்பானவர்னு சுதா சொல்லுவா. ஆனா நீங்க ரொம்ப அமைதியா சமத்தா இருக்கீங்களே என்று அவர் பாராட்டியபோது அண்ணி சுதா எனக்கு ஒரு குறும்பு பார்வை வீசினார். மதிய உணவுக்கு பிறகு அண்ணியின் அப்பா உறங்க சென்றார். சாந்தி அம்மாவும் ஓய்வெடுக்கப் போக அண்ணி என்னை மெல்ல அழைத்தார். கதிர், வா, நம்ம தென்னந்தோப்பு வரைக்கும் போயிட்டு வரலாம். வெளியே வெயில் தணிந்து இதமான காற்று வீசிக் கொண்டிருந்தது. தோட்டத்தின் ஒரு மூலையில் வேலைக்காரரின் மகள் கவிதா நின்று கொண்டிருந்தார். அண்ணி சொன்ன அதே தோழி இவள்தானா என்று நான் யோசித்தேன். அண்ணி அவளை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இவன் என் கொழுந்தன் கதிர். ரொம்ப நல்லவன். நான் சொன்னேனே அந்த போன் விஷயமெல்லாம் இவனுக்கு தெரியும் என்று அண்ணி சொன்னதும் கவிதா வெட்கத்தில் தலை குனிந்தாள். தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தபோது அண்ணி சுதா என்னிடம் மனம் விட்டு பேசினார். கதிர், மதுரை வீட்டில் அப்பாவுக்கும் உன் அண்ணனுக்கும் பயந்து நான் மூச்சு விடக்கூட முடியாம இருந்தேன். ஆனா இந்த ரயில் பயணமும் உன்னோட இந்த துணையும் எனக்கு புது தெம்பை கொடுத்திருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ரகசியம் இருக்கு. அது அப்படியே இருக்கட்டும். நாம இனிமே வெறும் உறவினர்கள் மட்டும் இல்ல, நெருக்கமான நண்பர்கள். சரியா? அவர் என் கையை தட்டி உறுதிமொழி வாங்கிக் கொண்டார். அந்த பண்ணை வீட்டின் தனிமையும் அண்ணியின் சுதந்திரமான போக்கும் எனக்குள் ஒரு மெல்லிய நடுக்கத்தையும் அதே சமயம் ஒரு புதிய உற்சாகத்தையும் தந்தது. அன்று இரவு மாடியில் இருந்த அறையில் நான் படுத்திருந்தேன். ஜன்னல் வழியாக தோட்டத்து பூக்களின் வாசம் வந்து கொண்டிருந்தது. திடீரென என் அறை கதவு மெல்ல திறக்கப்பட்டது. உள்ளே வந்தது சுதா அண்ணி. கதிர், இன்னும் தூங்கலையா? எனக்கும் தூக்கம் வரல. அம்மாவும் அப்பாவும் கீழ இருக்காங்க. நாம வேணும்னா மொட்டை மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் நிலாவை பார்த்துட்டு பேசலாமா என்றார். அண்ணியின் குரலில் ஒருவித வசீகரம் இருந்தது. அந்த நள்ளிரவில் யாரும் இல்லாத அந்த பண்ணை வீட்டில் அண்ணியும் நானும் மாடிக்கு சென்றோம். அங்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை அப்படியே உறைய வைத்தது. மொட்டை மாடியில் குளிர்ந்த காற்று வீசிக் கொண்டிருந்தது.
அண்ணி சுதா தூரத்து தென்னை மரங்களை வெறித்தபடி பேசத் தொடங்கினார். கதிர், உனக்கு ஒன்னு தெரியுமா? நான் ஏன் அந்த போன் விஷயத்தை உன்கிட்ட மறைக்காம சொன்னேன்னு? ஏன்னா இந்த குடும்பத்துல நிஜமான சந்தோஷம் யாருக்குமே இல்ல. உன் அண்ணன் ஒரு இயந்திரம் மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கார். அப்பா அதிகாரத்திலேயே இருக்கார். ஆனா நீ மட்டும்தான் மத்தவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கற ஆளா எனக்கு தெரிஞ்ச. அவர் தொடர்ந்தார். இங்க நான் என் தோழிகிட்ட பேசுனது வெறும் பேச்சு இல்ல கதிர். அது என்னோட விடுதலை. உன் கூட இந்த பயணம் வந்த பிறகுதான் எனக்கும் ஒரு தம்பி மாதிரி, நண்பன் மாதிரி ஒரு உறவு கிடைச்சிருக்குன்னு தோணுது. மதுரையில் நாம் திரும்பவும் அந்த மௌனமான வீட்டுக்குள்ள போகும்போது இந்த சேலம் நினைவுகள்தான் நமக்குள்ள ஒரு ரகசிய சிரிப்பா இருக்கும். அடுத்த 2 நாட்கள் அந்த பண்ணை வீட்டில் சொர்க்கமாக இருந்தன. சாந்தி அம்மா எங்களை ஊர் முழுக்க சுற்றி காட்டினார். நான் அண்ணியுடன் சேர்ந்து தோட்டத்தில் வேலை செய்ததும் ஆற்றுக்கு சென்று குளித்ததும் என் வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவங்கள். அண்ணியின் தந்தை குணமடைந்ததைத் தொடர்ந்து நாங்கள் மதுரைக்கு கிளம்ப தயாரானோம். பண்ணை வீட்டில் எங்களின் கடைசி மாலை பொழுது அது. தோட்டத்தில் இருந்த அந்த பெரிய கிணற்றடியில் நானும் அண்ணியும் அமர்ந்திருந்தோம். சுற்றிலும் தென்னை மரங்களின் சலசலப்பு. அண்ணி சுதா மிகவும் அமைதியாக இருந்தார். கதிர், நாளைக்கு நாம கிளம்புறோம்னு நினைக்கும்போது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அங்க போனா மறுபடியும் அதே நாலு செவுரு, அதே பயம் என்று சொல்லும்போதே அவர் கண்கள் கலங்கின. நான் மெல்ல அவர் கையை தட்டி, அண்ணி, மதுரை வீடு முன்ன மாதிரி இருக்காது. இப்போ அங்க உங்களுக்காக நான் இருக்கேன். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா தம்பியா நான் நிற்பேன் என்றேன். அந்த ஒரு வார்த்தை அவருக்கு பெரிய ஆறுதலாக இருந்தது. அப்போது சாந்தி அம்மா அங்கே வந்து, என்ன கிளம்புறதுக்குள்ளேயே இரண்டு பேரும் சோகமாயிட்டீங்க? இன்னைக்கு நைட்டு ஒரு விசேஷமான விருந்து இருக்கு, சீக்கிரம் வாங்க என்று எங்களை அழைத்து சென்றார். அன்று இரவு சாந்தி அம்மா ஊர் முறைப்படி ஒரு பெரிய விருந்தை ஏற்பாடு செய்திருந்தார். அண்ணியின் தந்தை இப்போது நன்றாக எழுந்து நடமாடத் தொடங்கியிருந்தார். உணவருந்தும்போது அண்ணியின் அம்மா என்னிடம் சொன்னார், கதிர், நீங்க மதுரைக்கு திரும்பி போனதும் உங்க அப்பாகிட்ட ஒன்னு சொல்லணும். சுதாவுக்கு இங்கேயே ஒரு சின்ன தொழில் தொடங்கி கொடுக்க அவங்க அப்பா ஆசைப்படுறாரு. அவ அடிக்கடி இங்க வந்துட்டு போக நீங்க தான் உதவி செய்யணும். அண்ணி சுதா இதை கேட்டு வியப்படைந்தார். இது அண்ணிக்கும் அவர் அம்மாவுக்கும் இடையே ஏற்கனவே போடப்பட்ட ஒரு ரகசிய திட்டமோ என்று எனக்கு தோன்றியது. அண்ணி என்னை நோக்கி மெலிதாக கண் சிமிட்டினார். அந்த பார்வையில் என்னை இனி அடிக்கடி இங்கே கூட்டிட்டு வருவது உன் பொறுப்பு என்ற அர்த்தம் பொதிந்திருந்தது. கிளம்பும்போது சாந்தி அம்மா என் கையை பிடித்து கொண்டு, தம்பி, என் மகளை பத்திரமா பார்த்துக்கோ. அவ அங்க ரொம்ப தனிமையா உணர்றா. நீ அவளுக்கு துணையா இரு என்றார். அவர் கண்களில் இருந்த அந்த தெளிவு அண்ணி என்னிடம் சொன்ன ரகசியத்தின் ஆழத்தை புரிய வைத்தது. ரயிலில் மீண்டும் மதுரைக்கு திரும்பிக் கொண்டிருந்தோம். இப்போது எங்கள் இருவருக்கும் இடையே அந்த பழைய பயமோ அல்லது அந்நியத்தன்மையோ இல்லை. அண்ணி என் தோளில் சாய்ந்து கொண்டு அமைதியாக ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்தார்.
மதுரை ரயில் நிலையத்தில் அண்ணன் கணேஷ் எங்களை வரவேற்க காத்திருந்தார். வீட்டின் வாசலில் அடியெடுத்து வைக்கும்போது அந்த பழைய அமைதி எங்களை சூழ்ந்தது. ஆனால் எனக்கும் அண்ணிக்கும் மட்டும் தெரியும், அந்த மௌனத்திற்கு அடியில் இப்போது ஒரு புதிய நட்பும், ஒருவருக்கொருவர் பக்கபலமாக இருக்கும் ரகசிய பிணைப்பும் உருவாகியிருக்கிறது என்று. அடுத்த நாள் அதிகாலை சேலம் ரயில் நிலையத்தில் ரயில் ஏறியபோது அண்ணி பழைய சுதாவாக இல்லை. அவரிடம் ஒரு புதிய தன்னம்பிக்கை தெரிந்தது. ரயிலில் ஏசி பெட்டியின் கதவை மூடியதும் அண்ணி தன் பையிலிருந்து ஒரு சிறிய பரிசுப் பெட்டியை எடுத்து என்னிடம் நீட்டினார். இது என்ன அண்ணி? திறந்து பாரு. அதில் ஒரு அழகான கைக்கடிகாரம் இருந்தது. இது எதுக்கு அண்ணி? என்று கேட்டேன். இது வெறும் கடிகாரம் இல்ல கதிர். இனிமே உன்னோட நேரம் நல்லா இருக்கணும்னு நான் கொடுக்கிற ஒரு அன்பளிப்பு. அப்புறம் அந்த போன்ல நான் பேசின அந்த தோழி கவிதா இருக்காளே. அவளை உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு தெரியும். அவகிட்டயும் பேசிட்டேன். நீயும் அவளும் இனிமே போன்ல பேசிக்கலாம் என்று அண்ணி சிரித்தார். எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அண்ணி எனக்காக இவ்வளவு தூரம் யோசித்திருக்கிறார் என்பது நெகிழ்ச்சியாக இருந்தது. ரயில் மதுரை வந்து சேர்ந்தபோது அண்ணன் கணேஷ் பிளாட்பாரத்தில் நின்றிருந்தார். வண்டியில் ஏறி வீட்டுக்கு செல்லும் வழியில் அண்ணன் கேட்டார், என்ன சுதா, அப்பா எப்படி இருக்கார்? கதிர் உன்னை தொல்லை பண்ணாம கூட்டிட்டு வந்தானா? அண்ணி என் பக்கமாக திரும்பி பார்த்து, கதிர் மாதிரி ஒரு தம்பி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அவன் என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டான் என்றார். அண்ணன் முகத்தில் ஒரு சிறு புன்னகை அரும்பியது. வீட்டுக்குள் நுழைந்ததும் அப்பா ஹாலில் அமர்ந்திருந்தார். நாங்கள் இருவரும் போய் அவர் காலில் விழுந்து ஆசி பெற்றோம். எப்போதும் கோபமாக இருக்கும் அப்பா அன்று அண்ணியை பார்த்து, சுதா, உன் அப்பா உடம்பு இப்போ பரவால்லையா? நீ இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்திருக்கலாம் என்றார். அப்பாவிடமிருந்து வந்த அந்த அன்பான வார்த்தைகள் அண்ணிக்கும் எனக்கும் பெரிய ஆச்சரியத்தை தந்தன. வாழ்க்கை எப்போதும் ஒரே நேர்கோட்டில் செல்வதில்லை. இந்த பயணம் எங்களுக்குள்ளிருந்த தயக்கத்தை உடைத்து ஒரு அழகான நட்பையும் குடும்பத்திற்குள் ஒரு புதிய புரிதலையும் கொண்டு வந்தது. அண்ணி சுதாவுக்கு இப்போது நான் ஒரு தம்பி மட்டுமல்ல, ஒரு சிறந்த தோழனாகவும் மாறிவிட்டேன். மதுரை வீட்டின் அந்த சுவர்களுக்குள் இப்போது பழைய பயமில்லை. மாறாக ஒரு ரகசியமான அழகான மகிழ்ச்சி குடிகொண்டிருந்தது. கண்டிப்பான அந்த வீட்டின் சட்டதிட்டங்களுக்கு நடுவே யாருக்கும் தெரியாமல் பூத்த ஒரு சிறிய செடியைப் போல எங்கள் நட்பு துளிர்விடத் தொடங்கியது. வாழ்க்கை பயணம் எத்தனையோ திருப்பங்களை கொண்டது. அதில் அண்ணி சுதாவுடன் நான் மேற்கொண்ட இந்த பயணம் என் பார்வையை முற்றிலும் மாற்றிவிட்டது. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துவிடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.